Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இன்றைக்கி நம்ம பேச போகிறது இந்த உலகத்தோடைய ரொம்பவே அதிசயமானதும் ஆபத்துமானதுமான ஒரு காட்டை பற்றி இல்லை, நீங்கள் நினைக்கிற அமேசான் ஃபாரஸ்ட்டை பற்றி இல்லை, இது அதையும் விட ஒரு படி மேலான ஒரு காடுன்னு சொல்லலாம். ஸோ நம்ம எல்லாருக்குமே அமேசான் ஃபாரஸ்ட்டை தெரியும், இந்த உலகத்திலே மிகப்பெரிய மலைக்காடாக இருக்குது. ஆனால் அதை விட மர்மம் நிறைஞ்சதாக இருக்கக்கூடிய ஒரு காடு தான் காங்கோ ரெயின் ஃபாரஸ்ட்னு சொல்லப்படுது. இது ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடிய ரெண்டாவது மிகப்பெரிய மலைக்காடாக இருக்குது. மொத்தமாக இருநூறு மில்லியன் ஏக்கர் அளவுக்கு இதோட நிலப்பரப்பு இருக்குது. ஸோ இந்த காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தீர்க்கவே முடியாத சில மர்மங்களை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கங்கோ காட்டுக்குள்ளே போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸியான வேலையே இல்லை. அங்கே மரங்கள் எல்லாம் ரொம்ப அடர்த்தியாக வளர்ந்துருக்கும், ஒளியே உள்ளே வர முடியாது. ஸோ அந்த இடத்துல பாம்புகள், விஷமுள்ள பூச்சிகள், ஆபத்தான மிருகங்கள் இதெல்லாம் நிறைய இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த காட்டுக்குள்ளே வைக்கிற ஒவ்வொரு அடியிலையுமே ஒரு அபாயம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. அதனாலே பல இடங்களுக்கு மனிதர்கள் இன்னைக்கு வர காட்டியுமே போகலை. ஏன்னா அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற சில பகுதிகள் பார்த்தீங்கன்னா இன்னுமே மனிதனோட காலடி படாத ஒரு இடம்னு சொல்லலாம். அதனாலே சில விஞ்ஞானிகள் இதை பூமியோட மறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கடைசி உலகம்னு சொல்லி சொல்றாங்க. அங்க பார்த்தீங்கன்னா மழை தினமும் வந்து கொண்டே இருக்கும். மழை காரணமா சில இடங்கள் முழுக்க நீர்ல மூழ்கி தான் இருக்கும். அதே மாதிரி காட்டுல சில பகுதிகளில் நிலையான வெள்ள நிலையில தான் இருக்கும். ஸோ அந்த இடங்கள்ல ஆய்வு செய்யறப்ப விஞ்ஞானிகள் முன்னாடி மனிதர்களே பார்த்துடாத புதிய புது உயிரினங்களை கூட கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது அந்த காட்டோட ஆழத்துல இன்னும் எத்தனையோ அறியாத உயிரினங்கள் எல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த கங்கோ காட்டுக்குள்ள சில உயிரினங்கள் விஞ்ஞானத்துக்கு கூட ஒரு பெரிய புதிரா இருக்குது. அந்த மாதிரி ஒன்று தான் மொக்கலோ பெம்பேன்னு சொல்லக்கூடிய ஒரு உயிரினம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அங்குள்ள பழங்குடி மக்கள் சொல்றது என்னன்னா, இது ஒரு மிகப்பெரிய நீல நிற விலங்கு, நீர்ல தான் வாழும் மிகப்பெரிய கழுத்து கொண்டது, டைனோசர் மாதிரி பார்க்கறதுக்கு ஓவராலாக இருக்கும். ஸோ இதை பார்த்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது முன்னாடி காலத்திலிருந்து டைனோசர் குடும்பத்தோடு சேர்க்கப்பட்ட ஒரு உயிரினம் மாதிரி இருக்குன்னு சொல்லி. ஆனால் இது உண்மையிலேயே உயிரோட இருக்குதா இல்லைன்னா ஜஸ்ட் ஒரு கதையான்னு சொல்றது இன்னைக்கு வரைக்குமே யாருக்குமே தெரியப்படலை. ஸோ இந்த ஜங்கிளில் பார்த்தீங்கன்னா இன்னுமே மனிதர்கள் தொடர்பு கொள்ளாத பழங்குடி மக்கள் எல்லாம் வாழ்கிறாங்க. ஸோ அந்த ட்ரைபல் கம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா இயற்கையோடைய வாழ்க்கையை நடத்துகிறாங்க. அவங்க மாடர்ன் டெக்னாலஜி, மொபைல், இன்டர்நெட் இது ஒன்றுக்குமே பழக்கம் இல்லாதவங்க. வெளி உலகம் அவங்களுக்கு ஒரு மர்மமாக இருக்குது. ஸோ அந்த மக்கள் தலைமுறை தலைமுறையாக காட்டு விலங்குகளோட தான் வாழ்கிறாங்க. அங்கே இருக்கிற மரங்களோட தான் பேசி அதோட தான் அவங்களோட வாழ்க்கையை கழிக்கிறாங்க. ஸோ அவங்களோட மொழியும் வழக்கங்களும் இன்னுமே விஞ்ஞானிகளால் ஆய்வுக்கு உட்பட்டு கொண்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக இந்த கொங்கோ ஃபாரஸ்டில் தான் அதிர்ச்சி ஊட்டக்கூடிய மரணங்கள் எல்லாம் நடந்திருக்கு. அண்ட் காணாமல் போன நிறைய ஆராய்ச்சியாளர்களும் இருக்கிறாங்க. அவங்கள பற்றின செய்திகளும் ஒவ்வொரு வருடமே வந்துக்கிட்டே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலையும் சில எக்ஸ்ப்ளோரர் குழுக்கள் அங்கே போய் திரும்பவே வரலைன்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த ஜங்கிளில் என்ன நடக்குன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. சிலர் சொல்கிறாங்க அங்கே அமானுஷ சக்திகள் இருக்குன்னு சொல்லி, சிலர் சொல்கிறாங்க அது பழங்குடியோட கர்ஸாக இருக்கலாம்னு சொல்லி. அதனால தான் இந்த கொங்கோ ஜங்கிளுக்கு இப்போதைக்கு ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வுக்காக போகிறதே இல்லை. அங்கே போகணும்னா அதுக்குன்னு சொல்லி ஒரு ரொம்பவே தைரியம் வேணும்னு சொல்லப்படுது. இப்போ மாடர்ன் சயின்டிஸ்ட் அந்த காட்டோட மண்ணில் டிஎன்ஏ ஆய்வு பண்ணிக்கிட்டு வராங்க.
அதிலிருந்து பல அற்புதமான மருந்து குணங்கள் கொண்ட செடிகள் எல்லாம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அது ஃப்யூச்சரில் பெரிய மருத்துவ முன்னேற்றத்துக்கு வழிவகுக்குன்னு சொல்லி அவங்க நம்புகிறாங்க. அதே சமயம் அந்த காட்டை பாதுகாக்காமல் போயிட்டோம்னா கிளைமேட் சேஞ்சுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு வரும்னு சொல்லி அவங்க எல்லாருமே வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஏன்னா கொங்கோ ஃபாரஸ்ட் தான் பூமியில் கார்பன் டை ஆக்சைடை அதிகம் உறிஞ்சக்கூடிய ரெண்டாவது மிகப்பெரிய இடமா இருக்குது அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்டுக்கு அப்புறமா. ஏன்னா இன்னும் சில விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கொங்கோ ஜங்கிளில் இன்னும் ஆயிரக்கணக்கான உயிரினங்கள், தாவரங்கள், மினரல்ஸ், சீக்ரெட்ஸ் இதெல்லாம் இருக்கலாம்னு சொல்லி. ஸோ இதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கு. அதெல்லாம் கண்டுபிடிக்கணும்னா இன்னும் பல ஆய்வுகள் நடக்கணும். அதனால தான் பலர் இதை சொல்கிறாங்க ஒரு மறைஞ்சிருக்கக்கூடிய சொர்க்கம்னு சொல்லி. ஸோ அங்கே போனவங்க சொல்கிறாங்க அது ஒரு காடு இல்லை, அது ஒரு வேற உலகம்னு சொல்லி. கொங்கோ ஜங்கல்னு சொன்னால் ஒரு காடு மட்டும் இல்லை, அது ஒரு மர்மமான உயிரோடு இருக்கக்கூடிய உலகம்னு சொல்லலாம். அங்கே நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்குமே இன்னுமே சயின்ஸால் விளக்கம் கொடுக்க முடியலை. மனிதர்கள் இன்னுமே அங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள், அந்த காட்டோட ஆழத்தில் இன்னும் எத்தனையோ ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கும். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம ஃப்யூச்சர் ஒர்க்காட்டியும் பார்த்துக்கிட்டு இருக்கணும். அண்ட் இந்த மாதிரி மிஸ்டீரியஸான ஸ்டோரிஸ், மிஸ்டீரியஸான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை Subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க bell ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.